கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இம்மூவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் நம்மை தெரிந்து கொண்டபடியால் அவருக்கு கோடான கோடி சோத்திரம், நன்றிகள். பிறகு தன்னுடைய குமாரனை நமக்காக அனுப்பினபடியால் அவருக்கு மீண்டும் நன்றி. குமாரனும் நமக்காக அவர் பாடுகளை சகித்து பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றி நம்மளை அவர் மீட்டு கொண்டார். அவருக்கு கோடான கோடி நன்றி. பிறகு இவர் போன பிறகு தேற்றரவாளனா தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்ம மத்தியிலே இருந்து நம்மளுக்கு நல்ல வழிகளை காட்டி அதிலே கரப்பிடித்து வழி நடத்தினார். வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தினார். நம்மளுடைய வியாதிகளோ எல்லா வித துன்பத்திலையும் நம்மளை தேற்றி ஆறுதல் படுத்தி எவ்வளவாய் நம்மளை மற்ற இடங்களிலே தூக்கி சுமந்து சென்றிருக்கிறார். நடக்க முடியாத நேரத்தில் நம்மளை தூக்கி வழி நடத்தியிருக்கிறார் அவருடைய பரிசுத்த வழியிலே. அதனால் இவருக்கும் நம்ம கோடான கோடி நன்றிகளை என்னோடு சேர்ந்து இந்த மூவருக்கும் செலுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you.